ஒரு நாள் ஒரு சிறிய கிராமத்தில் எலி மற்றும் பூனை வாழ்ந்தனர்.
எலியின் பேர் எலிமணி.
அவன் மிகவும் புத்திசாலி மற்றும் வேடிக்கையாளர். பூனையின் பெயர் பூனைராஜு.
அவன் ரொம்ப காமெடி மற்றும் காமெடியானது.
ஆனால் அவன் எளிதில் கோபமடைந்து விடுவான். எலிமணி பூனை ராஜுவின் நண்பர்களான ஐந்து நண்பர்களை காப்பாற்ற வேண்டும். அந்த ஐந்து நண்பர்கள் குருவி, குருவி மயிலு, மல்லிகை மற்றும் மானு. பூனை ராஜு எலிமணியை சந்தித்ததும்,
நான் உன்னை பிடிக்கிறேன், ஆனால் என் நண்பர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னால் என்னால் ஏன் முடியாது என்று கூறினான். எலிமணி, பூனராஜ, நீ என்ன நம்பு, நான் ஒரு திட்டம் கொண்டுள்ளேன் என்று கூறினான்.
அவன் ஒரு பெரிய மரத்திற்கு பின்புறம் ஓடினான். பூனைராஜு எலிமணியின் திட்டத்தை எதிர்நோக்கியது.
எலிமணி, நாம் ஒரு காமெடி நிகழ்ச்சி நடத்துவோம். பூனைராஜ, நீ ஒரு காமெடியான கதைகளை சொல்லு. நான் குருவை அழைத்து வந்தால் அவன் நம்மள மறக்காம காமெடியை பார்க்க வரும். பூனைராஜு, சரி, நான் காமெடியை ஆரம்பிக்கிறேன் என்று கூறினான்.
அவன் தனது சிறிய நண்பர்களுக்காக காமெடியை ஆரம்பித்தான். குருவி மயிலு, மல்லிகை மற்றும் மானு அனைவரும் காமெடியை கேட்டு சிரித்தனர்.
இந்த சந்தோஷமான தருணத்தில்
பூனை ராஜு மற்றும் எலிமணி பூனை ராஜுவின் நண்பர்களை காப்பாற்றுவதற்கான திட்டத்தை ஆரம்பித்தனர்.
பூனை ராஜு, நாம் பூனைக்கு காமெடியை காட்டி அதை கவர வேண்டும் பார் என்று கூறினான். எலிமணி, பான் சரி, நாம காமெடியை தொடர்ந்து பண்ண வேண்டும் என்று கூறினான்.
அவர்கள் அனைவரும் காமெடியை மகிழ்ச்சியாக கொண்டாடினர். இந்த முறையில் பூனை
எலிமணி மற்றும் அவரது நண்பர்கள்
காமெடியின் மூலம் பூனை ராஜுவின் நண்பர்களை காப்பாற்றினர். பூனை எலிமணியின் புத்திசாலித்தனம் மற்றும் நண்பர்களின் அன்பை உணர்ந்தது.
அவன் அவங்களை விட்டு விடுவான். இதற்கப்புறம் எலிமணி மற்றும் பூனராஜு
நண்பர்களுடன் சேர்ந்து புதிய காமெடியை உருவாக்கி
அனைவரையும் மகிழ்வித்தனர். இதனால் அவங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக வாழ்ந்தனர்.
மற்றும் எலிமணி மற்றும் பூனை ராஜு
எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.